சரோஜா தேவி அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வருத்தமான செய்தி.
வர ம்
வயது மூப்பு காரணமாக அவங்க இறந்துட்டாங்க அப்படின்றது வந்தது.
ம் எத்தனை பேர் அதை கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியல. அந்த அம்மாவுக்கு கண்ணில் வந்து ஒரு மச்சம் இருக்கும் சரோஜா தேவி அம்மாக்கு. அப்பெல்லாம் நான் வந்து ஏர்போர்ட் எல்லாம் நான் போனேன்னா எல்லாருக்கும் என்ன தெரியும். பெண்கள் வந்து திருமணம் ஆயிட்டா அவங்க வந்து வீட்டில் தான் இருக்கணும், அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு கணவரோட சப்போர்ட் நமக்கு இருந்துச்சுன்னா க பெண்கள் வந்து எந்த துறையாக இருந்தாலும் அவங்க சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சரோஜா தேவி அம்மா ஒரு பெரிய உதாரணம் அப்படின்னு தான் சொல்லணும் நடிகை வீட்டில். ஏன்னா நான் சொல்லியிருந்தேன், சரோஜாதேவி அம்மா வரும்போது என்னை கண்டிப்பாக கூப்பிடுங்க, நான் வந்து அவங்கள பார்க்கணும் அப்படின்ட்டுன்னு. சரின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். அவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கும் போது ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த் ஒரு பர்சன் அவங்க. சரோஜாதேவி அம்மான்றது நம்ம கற்றுக்க வேண்டியது என்னன்னா, எத்தனை பணம், எத்தனை புகழ், எத்தனை இதுவாக இருந்தாலும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நான் இன்னைக்கு ஒரு சில டாபிக்ஸ் எடுத்துட்டு வந்திருந்தேன். ஆக்சுவலா இப்போ நம்ம இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது இந்த பிரேக்ல நான் நியூஸ் பார்க்கும்போது பார்த்தேன், சரோஜா தேவி அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வருத்தமான செய்தி.
வர ம்
வயது மூப்பு காரணமாக அவங்க இறந்துட்டாங்க அப்படின்றது வந்தது.
ம்
ஸோ ஒரு பழம்பெரும் நல்ல நடிகை அப்படின்னு சொல்லலாம் அவங்கள. சில பேர் நினைப்பாங்க ஆன்மீகம் சேனல்ல எதுக்கு வந்து இந்த டாபிக் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் வரும்.
ஆமா
அதையும் நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஆக்சுவலா ஆன்மீகம் அப்படிங்கிறதையும் தாண்டி நம்ம பெண்களுக்கான பதிவு அப்படின்னு நம்ம நிறையவே கொடுத்துருக்கோம். இப்ப லேட்டஸ்டா ரித்தன்யா கேஸ் கூட நம்ம பேசணும், ரெண்டு வீடியோ அதுக்காக போட்டிருந்தோம், எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமா ஆ ஆமா ஆமா ஆமா
அதே மாதிரி தான் இந்த பதிவு அப்படிங்கிறதையும் நான் முன்கூட்டியே சொல்லிட்டு இந்த பதிவுக்குள்ள போறேன்.
ம்
ஆஹ் என்னன்னா மேம், இப்போ சரோஜா தேவி அம்மா வந்து அவங்க மட்டும் இல்ல, அப்ப இருந்த பழம்பெரும் நடிகைகள்ல நிறைய பேர் வந்து திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஆஹ் நல்லா ஜொலிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
சோ திருமணமானா வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், பெண்கள் வந்து வெளியில போகக்கூடாதுன்னு இருந்த காலகட்டத்துல இவங்க வந்து வெளியில வந்து அதுவும் சினி ஃபீல்டு மாதிரியான திரையுலகுக்கு வந்து தன்னை நிரூபிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இப்போ டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும் கூட அவங்க நடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் தான் ஏஜ்னால அவங்களால நடிக்க முடியல. சோ பெண்கள் அப்படின்னா எப்படியெல்லாம் இருக்கணும் மேம், அவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். இன்னும் சொல்ல போனா ஒன்னு உங்களோட பேச்சை கேட்கறதுக்கே நம்மளோட சேனல்ல நிறைய பேர் இருக்காங்க, உங்களை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்களும் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஃபீல்டுக்கு வந்து சஸ்டெயின் ஆகி கிட்டத்தட்ட இத்தனை வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கீங்க.
ஆமா.
சோ நீங்க சொல்லுங்க மேம்.
ஆஹ் சரோஜாதேவி அம்மாவை பர்சனலாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ஆஹ் சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க கிட்ட நம்ம பார்க்கலாம். அந்த தீர்க்கமான கண்ணு, தீர்க்கமான மூக்கு. எத்தனை பேர் அதை கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியல. அந்த அம்மாவுக்கு கண்ணில் வந்து ஒரு மச்சம் இருக்கும் சரோஜாதேவி அம்மாவுக்கு. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். அந்த கண்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு கண்களே ரொம்ப பேசும். அவங்க ஆன்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனையும் கூட. நல்ல ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு அம்மா அவங்க. அதாவது இந்த சினிமா துறையில் எனக்கு நிறைய பேரை தெரியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முறை நான் அவங்களையும் நான் சந்திச்சிருக்கேன். ஒரு இங்கே சென்னையில் தான் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க ஒரு நடிகை வீட்டில். ஏன்னா நான் சொல்லியிருந்தேன், சரோஜாதேவி அம்மா வரும்போது என்னை கண்டிப்பாக கூப்பிடுங்க, நான் வந்து அவங்கள பார்க்கணும் அப்படின்ட்டுன்னு. சரின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். அவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கும் போது ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த் ஒரு பர்சன் அவங்க. அண்டு நான் எப்போ அவங்கள நான் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்ன நான் அவங்கள பார்த்துருப்பேன். பட் அந்த காலத்து லிப்ஸ்டிக்கு, அந்த காலத்து நெயில் பாலிஷ் அதுதான் அவங்க வந்து வச்சுருந்தாங்க. இப்போ நம்மெல்லாம் வந்து ஒரு இன்னைக்கு ஒரு பிராண்ட் வருது அப்படின்னாலே உடனே அந்த பிராண்டை வந்து நம்ம வாங்குவோம். இது அண்ட் ரொம்ப அதாவது ரொம்ப ஒரு எளிமையான அவங்களுடைய படாடோபமோ இல்லை அவங்களுக்கு இவ்வளோ அந்த காலத்து ஃபேன்ஸு. பட் என்னன்னா அவங்களுக்கு ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த அந்த ஸ்டார் வேல்யூ இப்போ இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நான் பார்க்கும்போதே அவங்க கிட்ட, அப்பெல்லாம் நான் வந்து ஏர்போர்ட் எல்லாம் நான் போனேன்னா எல்லாருக்கும் என்ன தெரியும், இப்போ எனக்கு தெரியவே இல்லைன்னா சொல்லி அந்த அம்மா வருத்தப்பட்டாங்க. கொஞ்சி கொஞ்சி தான் பேசினாங்க. நான் நினச்சிருந்தேன் இவ்வளோ பெரிய அவங்க ஹஸ்பண்டை பற்றி அவ்வளோ பெருமையாக அந்த அம்மா சொன்னாங்க. அவரை வந்து உண்மையிலேயே நம்ம பாராட்டணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா துறையில நம்ம பார்க்குறோம் எவ்வளோ தூரம் ஏமாந்து வாழ்க்கையை வந்து எவ்வளோ தொலைச்சு ஒரு வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லாமல் ஒரு சினிமா துறையில எத்தனை பேரை நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? ஒரு கஷ்டத்திலேயே இருக்கிறவங்க. பட் அவங்க ஹஸ்பண்ட் வந்து சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருமானம் இன்னைக்கு வரைக்கும் அவங்க அந்த கௌரவத்தோடையும் அந்த நல்ல ஒரு ஒரு பணக்கார ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னா அதுக்கு அவங்க கணவர் தான் காரணம். நல்லா பிளான் பண்ணி அவங்களுக்கு மாதம் இவ்வளோ வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டல்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக அவங்க அவங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை மாதிரி யாருக்கும் அமைஞ்சிருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய அவங்க சினிமாக்கு வந்த காலகட்டத்தில் இப்பவும் சவுக்காரமாக இருக்காங்க. பட் சவுக்காரம்மாக்கு திருமண வாழ்க்கையோ இல்லை அவங்க அந்த அந்த டைம்ல இருந்த வாழ்க்கையோ ரொம்ப கஷ்டத்துல தான் அவங்க வந்து சினிமா ஃபீல்டுக்கே வந்து வந்தாங்க. சரோஜாதேவி அம்மாவுக்கு பாருங்க என்ன ஒரு நிறைவான வாழ்க்கை அப்படின்னா, அவங்க திருமணத்திற்கு முன்னாடியும் சரி திருமணத்திற்கு பின்னாடியும் சரி எந்த விதமான ஒரு கிசுகிசுவோ இல்லை அவங்கள பத்தின ஒரு தவறான ஒரு பேச்சோ எதுவுமே அவங்களுக்கு வந்து வந்ததே கிடையாது. ரொம்ப கண்ணியமாக வாழ்ந்து, பேசுகிறவங்க எத்தனை வேணாலும் பேசலாம், பட் ஸ்டில் அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்கள ரொம்ப சிறப்பாக வந்து வச்சுருந்தாங்க. அண்டு சினிமா துறையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சரோஜா தேவிக்காக பெண்களே வந்து அந்த அம்மாவை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பேரழகியாகத்தான் இருந்தாங்க அவங்க. கன்னடத்து பைங்கிளி அப்படின்னு சொல்லி அவங்கள செல்லமாக எல்லாரும் கூப்பிடுவாங்க. அவங்க தமிழ் பேசுறதுமே கன்னடம் மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க. அவங்க நடித்த படங்கள்ல அவங்க நடித்த ஹீரோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டாப் ஹீரோஸ் தான். பட் அவங்க வாழ்ந்த காலத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய பெருமை. பெண்கள் வந்து திருமணம் ஆயிட்டா அவங்க வந்து வீட்டில் தான் இருக்கணும், அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு கணவரோட சப்போர்ட் நமக்கு இருந்துச்சுன்னா க பெண்கள் வந்து எந்த துறையாக இருந்தாலும் அவங்க சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சரோஜா தேவி அம்மா ஒரு பெரிய உதாரணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் நான் அவங்கள ஒரு எதா எட்டு ஒன்பது வருஷம் இருக்கிற அவங்கள பார்த்து அப்பமும் அவங்க மேக்கப்ல எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. அவங்க அந்த வடிவேலு வந்து அந்த படத்துல சொன்ன மாதிரி அவங்க அந்த மேக்கப் வந்து சூப்பராக, அதாவதுங்க நான் வந்து அவங்கள பார்த்து வியப்பாக தான், என்ன வயசானாலும் அந்த நம்ம வந்து ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு பெரிய உதாரணம் தான். எல்லா பெண்களுமே அவங்கள வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கணும். அவங்க கூட ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, பாரதி நான் அவங்க கூட வெளியூர் போனேன், நைட்டு ரெண்டு மணிக்கு நான் பார்க்கும்போது கூட அவங்க வந்து அந்த மேக்கப்போட பளிச்சுன்னு இருந்தாங்க. இவங்க எப்போ மேக்கப் போடுறாங்க எப்போ மேக்கப் கலைக்கிறாங்கன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி அவங்க கூட ட்ராவல் பண்ணவங்களோட நானும் பழகுனதுனால சரோஜாதேவி அம்மா பற்றின சில சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் எனக்கும் தெரியும். அண்ட் அவங்கள பார்த்த ஒரு சந்தோஷமும் கூட. அவங்க வந்து நம்ம மெகா டிவிலையுமே சரோஜா தேவி அம்மா வந்து மகளிர் விருது வாங்கினாங்க. ஸோ அதில் எனக்கும் பெருமை, மெகா டிவியில் அவங்க வாங்கும்போது நம்மளும் அந்த சேனலில் இன்றைக்கும் நான் ப்ரோக்ராம் பண்ணுறேன். அண்ட் ஜெயந்தி அம்மாவுக்கும் அவங்க ரொம்ப க்ளோஸு சரோஜா தேவி அம்மா. ஸோ இப்படி இன்னைக்கு நம்ம வந்து அவங்களுடைய இறப்பு பற்றி நம்ம பேசும்பொழுது அவங்கள நினச்சி பேசுகிறோம். வருத்தமான ஒரு செய்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல முழுமையாக வாழ்ந்து ஒரு எண்பத்தி ஏழு வயசுக்கு தான் அந்த அம்மா வந்து அவங்களுடைய இறுதி மூச்சை வந்து விட்டுருக்காங்க. ஸோ அவங்க எங்கே அவங்க ஆன்மா இருந்தாலும் அது வந்து சாந்தி அடையட்டும். கண்டிப்பாக அந்த அம்மாக்கெல்லாம் ஒரு நல்ல நிறைவான ஒரு இறப்பு அண்டு கண்டிப்பாக அவங்க ஆத்மா எல்லாமே வந்து சாந்தி அடையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உங்களுடைய சார்பாகவும் aanmeega parikaram channel சார்பாகவும் அந்த ஆத்மா சாந்தி அடையணுங்கிற பிரார்த்தனையை நம்ம பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா மேம், நன்றி மேம். உங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில இன்ஃபர்மேஷன் சரோஜா அம்மாவை பத்தி நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது, மக்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வருத்தமான தருணத்துல கூட அவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி இறந்திருக்காங்க.
ஆமாம், நான் வந்து இல்லை நான் வந்து நிறையா நிறைய சினிமா செலிப்ரிட்டிஸாக இருக்கட்டும், இல்லை பெரிய விஐபிஸாக இருக்கட்டும், நான் நிறைய பழகுறேன் இல்லையா? ஒவ்வொருத்தங்கள்ட்ட இருந்தும் ஒவ்வொரு அவங்களுடைய வாழ்க்கை முறையிலேருந்து ஒன்று ஒன்று நான் கற்றுப்பேன். இவங்கள மாதிரி நம்ம இருக்கணும், இவங்கள மாதிரி இருக்கணும்னு. சரோஜாதேவி அம்மாட்டிருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னன்னா, எத்தனை பணம், எத்தனை புகழ், எத்தனை இதுவாக இருந்தாலும் அவங்க ரொம்ப கிரவுண்டடாக இருந்தாங்க. அந்த அம்மா ரொம்ப தன்மையானவங்க. ஸோ பணம், புகழ், பேரு அதற்கெல்லாம் அப்பால் பட்டு நம்ம வந்து மக்கள் மனசுல எப்படி இடம் பிடிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ரெண்டாவது, எத்தனை வயதாக இருந்தாலும் நம்ம வந்து நம்ம பண்ணுற ஸ்டைலோ இல்லை நம்ம பண்ணுற த வே ஆஃப் ப்ரெசன்டிங், நம்ம எப்படி இருக்கோங்கிறதுலையோ நம்ம குறைச்சிக்கவே கூடாது. நமக்கு பேரன் பேத்தியெல்லாம் வந்துட்டாங்க, நம்ம பாட்டி ஆயிட்டோம், அதனால நம்ம இப்படி தான் இருக்கணுங்கிறது கிடையாது. சரோஜாதேவி அம்மா ஃபஸ்ட்டு படத்தில் எப்படி மேக்கப் ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்களோ, I think அவங்க கடைசி மூச்சு வரைக்கும் அப்படி தான் இருந்திருப்பாங்க. அதுவும் நான் அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிறது தான்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.